ஆதார் அட்டைய இனி இந்த ரெண்டு விஷயத்துக்கு பயன்படுத்தவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான அப்டேட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க ஆதார் அமைப்பான உதய். அது என்ன ஏதுங்கிறத வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நேசன் வாய்ஸ், நான் உங்கள் நேசன் நாகராசன். ஆதார் அட்டையை பொறுத்த வரைக்கும் நாம டேட் ஆஃப் பர்த்துக்கு, அட்ரஸுக்கு, ஐடி ப்ரூஃப்க்குன்னு நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆதாரோட இதை லிங்க் பண்ணு அதை லிங்க் பண்ணுன்னு சொல்றா, நாமளும் இணைச்சிட்டு இருக்கோம், கேட்கறத கொடுக்குறோம், தேவையான இடங்களுக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்படியான இந்த ஆதார் அட்டையில தான் ஆதார் அமைப்பான உதய் வந்து ஒரு ரெண்டு புது அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆதார்ல இதுக்கு முன்னாடி நடைமுறையில என்ன இருந்துச்சுன்றதை முதல்ல தெரிஞ்சுப்போம். ஆதார் அட்டையை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி பின்பக்க அட்ரஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல daughter of, wife of, son ஆஃப்னு போட்டு உறவினர்களுடைய பெயர் இருக்கும், அதுக்கப்புறம் அட்ரஸ் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த உறவு முறை வந்து மாத்தி மாத்தி போடுறாங்க. சன் ஆஃப்ன்றதை டாட்டர் ஆஃப்னு போட்டுறாங்க, ஒய்ஃப் ஆஃப்னு போடுற இடத்துல டாட்டர் ஆஃப்னு போட்டுறாங்க, டாட்டர் ஆஃப்னு போடுற இடத்துல ஒய்ஃப் ஆஃப்னு போட்டுறாங்க. அப்ப மாத்தி மாத்தி வர்றதுனால உறவு முறை சிக்கல்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, பொத்தம் பொதுவா எல்லாத்துக்குமே வந்து Care Of அப்படின்னு போட்டாங்க. இதுதான் இப்போ சமீபமா இருக்கிற ஒரு போன மாசம் வரைக்கும் நடைமுறையில இருந்தது. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் நீங்க கரெக்ஷன்ஸ் ஏதாவது பண்ண போறீங்க, அட்ரஸ் கரெக்ஷன் பண்ண போறீங்க அப்படின்றப்போ இந்த அப்டேட் வந்து காட்டல. ஒரு 15 நாள் ஆச்சு இந்த அப்டேட்டை வந்து தூக்கிட்டாங்க, காட்டவே கிடையாது. ஆனா சரி, அது ஏதோ அப்டேட்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க, சிக்கல் இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா அங்கதான் ஒரு விஷயத்த சொல்றாங்க, இனிமே ஆதார் அட்டையில உறவினருடைய பேரே வராது. கணவர் பெயரு, அப்பா பெயரு போட்டு நம்ம அட்ரஸ் வரும் இல்லையா, அந்த இடத்துல யாருடைய பெயரும் வராது, முகவரி மட்டும்தான் வரும். அதுவும் குறிப்பா 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு. 18 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வேணா அப்பா பெயர் வந்து கேர் ஆஃப்னு போட்டு வரும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இந்த அப்டேட் ஆனது ஏற்கனவே ஆதார அட்ரஸ் திருத்தம் பண்ண போறாங்க இல்லையா, முகவரி மாற்றம் பண்ண போறவங்களுக்கு இந்த அப்டேட் ஏற்கனவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம பண்ண முடியாது. அப்ப சரி, இருக்கிறவங்களுக்காச்சும் அது கண்டினியூ ஆகும்னு பார்த்தா இந்த புது அப்டேட் மூலியமா இருக்கிறவங்களுக்கும் அது வராது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. உங்க ஆதார் அட்டையில இனிமேல் கேர் ஆஃபும் வராது, உறவினரோட பெயரும் வராது, அட்ரஸ் மட்டும்தான் முழுசா வரும். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் அப்டேட். ரெண்டாவது அப்டேட்டு, நம்ம பழைய ஆதார் அட்டையெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுல டேட், மந்த், இயர் அது வராது, இயர் மட்டும்தான் இருக்கும். ஆனா பல பேர் நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், அதுல இயர் மட்டும்தான் போட்டிருக்காங்க, டேட் ஆஃப் பர்த் இல்லைன்னு சொல்லி நம்ம ஆதார் அட்டையில டேட் ஆஃப் பர்த் அப்டேட் பண்ணணும், கரெக்ஷன் பண்ணணும்லாம் போய் நின்றுருப்போம். ஆனா உண்மை என்னன்னா டேட் ஆஃப் பர்த் எல்லாமே ஆதார் அட்டையில இன்பில்டாவே இருக்கும். ஒரு சில பேருக்கு சரியா இருந்திருக்கும், ஒரு சில பேருக்கு 1/1/83, 1/1/85ன்னு போட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க அப்போ. ஆனா பிரிண்ட் ஆன ஆதார் அட்டையில வந்து வருஷம் மட்டும் தான் பிரிண்ட் ஆச்சு. இப்போ அதே நடைமுறைய திரும்பவும் கொண்டு வராங்க. சமீபத்துல இந்த சைல்டு ஆதார், குழந்தைகளுக்கான ஆதார் எடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
பல பேருக்கு வந்து ஆதார் அட்டையில வருஷம் மட்டும்தான் பிரிண்ட் ஆகி வந்துச்சு, தேதி மாசம் இல்லாம வந்துச்சு. இப்ப இந்த மாதிரி வருது, என்ன பிரச்சனைன்னு சொல்லி நம்ம கிட்ட வந்து கேட்கவும் செஞ்சாங்க. அது ஏதோ ஒரு அப்டேட் போயிட்டு இருக்கு போல இருக்கு, சரியாயிடும் நம்ம கூட சொல்லி அனுப்பிச்சிருந்தோம். ஒரு சில பேர் நமக்கு அந்த கமெண்ட்ஸோட கேட்டிருந்தாங்க. ஆனா அது வந்து ஒரு டெக்னிக்கல் கிளிச்சோ எரரோ கிடையாது, ஆதாரனுடைய புதியதோர் அப்டேட். அதாவது இனிமேல் ஆதார் அட்டையில தேதி மாசம் வராது, வருஷம் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறையும் வருகிற செப்டம்பர் மாசத்துல இருந்து தொடரப்போகுது. டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபா இனிமேல் ஆதாரை பயன்படுத்த முடியாது. இதை பத்தி உதய அமைப்பு கொடுத்திருக்கிற அறிவிப்புல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இனிமே 18 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த உறவினர் பெயர் வரும், அட்ரஸ் எல்லாம் ஆஸ் யூஷுவல் இருக்க மாதிரி வரும். 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு அட்ரஸ் மட்டும்தான் வரும், உறவினர் பேர் வராது. ஏன்னா இதை வச்சு நிறைய மிஸ்யூஸ் பண்றாங்க, அதனால நம்ம இதை அப்டேட்ல இதை தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டாவது அப்டேட்டான டேட் ஆஃப் பர்த் வராததுக்கு காரணம் என்னன்னா, இந்த டேட் ஆஃப் பர்த்தை இனிமேல், அதாவது ஆதார் அட்டையை டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபா பயன்படுத்த முடியாது, அதனால நம்ம இதை வந்து கொண்டு வந்திருக்கோம், இனிமேல் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கொண்டு வந்தோம். அதனால இனிமே ஆதார் அட்டையை டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபா பயன்படுத்த முடியாது, உறவு முறைக்கான அந்த சான்றாவும் பயன்படுத்த முடியாது. சமீபத்துல தான் அந்த பீகார்ல அந்த 65 லட்சம் பேர் ஓட்டர் ஐடியில இருந்து விடுவிச்சு அவங்களுக்கு ஓட்டர் ஐடியை ரத்து பண்ணியிருந்தாங்க. இதுல வந்து ஆவணங்கள் இல்லை, ஆதார் அட்டையை ஆவணமா எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போனாங்க, கோர்ட் ஆர்டர் வந்து ஆதார் கார்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. இதுல கோர்ட்டுடைய இந்த உத்தரவுக்கும் ஆதார்ல கொடுக்கப்பட்டிருக்க இந்த அப்டேட்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகமும் இருக்கு. இந்த அப்டேட்டை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. நானும் அதை தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கேன். நிச்சயமா இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். அதோட இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை பல பேர் பாக்குறீங்க, ஆனா ஏனோ சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா அது எனக்கு இன்னும் உதவியாகவும் ஊக்கமாகவும் இருக்கும். மறக்காம அதை பண்ணிடுங்க. அடுத்து ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Information is wealth.